ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் அவங்களுக்கு பிரியமான உறவுகள், நேசித்த உறவு, வாழ்க்கையில் லாஸ்ட் வரை நம்ம கூடவே பயணிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பின உறவுகள் சில காலகட்டத்தில் என்ன ஆயிரும் அப்படின்னா, நம்மளை வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க அப்படியே போயிடுவாங்க. எனக்கு உனக்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்படி போகும்போது நம்ம மனசு என்ன ஆகும் அப்படின்னா பயங்கரமாக வலிக்கும், கலங்கி போயிருப்போம். அதுக்கு பிறகு இவங்களை ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி வர ஃபீல் பண்ணுவோம். எத்தனையோ டைம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, போய் போய் கெஞ்சுவாங்க சிலவங்க, ஐயோ என்னை நீ விட்டுட்டு போகாத அப்படின்னு சொல்லி கெஞ்சுவாங்க. ஆனாலும் அவங்க வரமாட்டாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா, இவங்களை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணும். இப்படி உங்களை தூக்கி எறிஞ்ச உறவை நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? வாங்க, இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சிலவங்களை பார்த்தீங்கன்னா பொருளை பயன்படுத்திட்டு தூக்கி போடுறது மாதிரி ஈஸாக மனிதரை பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. இப்படி மனிதர்களை தயவு செய்து தூக்கி எறியாதுங்க. ஏன்னா மனிதர்களுக்கு மனசுன்னு ஒன்று இருக்குது. அது உயிர் இருக்க வர அந்த மனசு கூடவே இருக்கும். மனசு இப்படி நல்ல அன்பானவங்க, நேசித்தவங்க தூக்கி எறிஞ்சு போட்டுட்டு போகும்போது பயங்கரமாக வலிக்கும். நம்மளை தனிச்சு விடப்படும் போது தான் நம்ம பலமும் தெரியுது, பலவீனமும் நமக்கு தெரிய வருதுங்க. உங்களை மதிக்காமல் தூக்கி எறிஞ்சிட்டவங்க போகிறாங்கல்ல, அவங்ககிட்ட போய் பணிவை மட்டும் காணிக்காதீங்க. அது வந்து உங்கள் அடிமைத்தனத்தை தான் காட்டும். நீங்கள் ஒருத்தங்க கிட்ட போய் கெஞ்சி கெஞ்சி நிற்கிறீங்கன்னு வைங்களேன், அது வந்து அங்கே அன்பு வராது. உங்கள் அடிமைத்தனத்தை தான் அது காணிக்கும். மதிப்பவர்கள்ட்ட போய் கோபத்தை காட்டாதீங்க, அது உங்கள் அதிகாரத்தை தாங்க காட்டும். ஒருத்தங்க வாழ்க்கையில் இன்பம் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரும், துன்பம் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரும். ரெண்டையுமே கடந்து செல்ல பழகிக்கணும். துன்பம் கற்றுக் கொடுக்கும், இன்பம் வந்து கற்று பலனை கொடுக்கும்னு சொல்லலாம். வாழ்க்கையில் நம்மளை விட சிறப்பாக சிலவங்க வந்து நிறைய பேர் வாழலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்மளை விட சிறப்பாக யாராலுமே வாழவே முடியாதுங்க. தொலைஞ்சு போன நாட்களை போய் தேடிட்டு நிற்காதீங்க. ஏன்னா தொலைஞ்சது தொலைஞ்சது தான், திருப்பி வரவே வராது. அதே போல தான் வருகிற நாட்களை இன்பமாக வாழ கற்றுக்கொள்ளணும். சில பொறுதலும் சில மறத்தலும் சில மறைத்தலும் தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்குது. ஒரு உறவு உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போகுதுன்னா அதை நினச்சிட்டே இருக்காதீங்க. அவங்க வேண்டான்னு சொன்ன உடனே போய் கெஞ்சவும் செய்யாதீங்க. ஏன்னா தொலைந்தது தொலைந்ததாகவே இருக்கட்டும்னு நினை சொல்லுங்க. இங்கே ஆமைக்கும் கோழிக்கும் ஒரு ரெண்டு வித்தியாசத்தை சொல்கிறேங்க.
ஆமை வந்து ஆயிரம் முட்டை போட்டுட்டு அமைதியாக இருக்குங்க. ஆனால் கோழி இருக்குல்ல, கோழி அது ஒரு முட்டை போட்டுட்டு ஊரையே கூப்பிடும். இங்கே சிலர் செய்யும் உதவிகளும் அப்படிதாங்க. நிறைய உதவிகள் செய்கிறவங்க வெளியே சொல்லாமல் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு உதவிகள் செய்கிறவங்க உலகத்துக்கே தெரிகிறது மாதிரி காமிச்சிக்குவாங்க. வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் வாழ்ந்துடலாங்க. ஆனால் நம்பிக்கை மட்டும் இல்லாமல் ஒரு நாளும் வாழவே வாழாதீங்க. நம்பிக்கை இழந்துட்டோன்னு வைங்களா, வாழ்க்கையில் நம்ம ஜீரோ நிலைமைக்கு வந்துடுவோம். வாழ்க்கையில் இருளாக இருக்கிறதுக்கு எதுவுமே செய்யண்டாங்க. ஆனால் ஒளியாக இருக்கிறதுக்கு உழைச்சே ஆகணுங்க. வாழ்க்கையில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தாழ்ந்து நடந்துட்டுருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நன்மை வருங்க. ஆனால் மனதை அடக்கிக்கிட்டே இருந்தோன்னா எங்கே இருந்தாலும் நம்ம சிறப்பாக இருக்கலாம். வாழ்க்கை வந்து மொட்டுக்கள் நிறைஞ்ச ஒரு மலர் தோட்டத்துக்கு ஒப்பிடலாம். நம்ம சிரிக்கும்போது மட்டும் அதில் பூக்கள் பூக்கும். எப்போவுமே நம்ம வந்து எதையோ நம்ம இழந்ததை நினச்சி அழுதுகிட்டே இருந்தோன்னா அங்கே பூக்கள் பூக்காதுங்க, சருகுதாங்க வரும். அடுத்தவங்க விரி விரும்பினது மாதிரி நம்ம பேசணுன்னா நம்ம போய் தான் பேசணும். அடுத்தவங்க விருப்பத்துக்கேற்க நம்ம நடக்கணும்னா நடிக்க தான் செய்யணும். நம்ம வாழ்க்கை நம்ம வாழணுங்க, நமக்கு பிடிச்சது மாதிரி. அடுத்தவங்களுக்காக நம்ம வாழும்போது நாங்கள் நம்ம சுதந்திரம் பறி போகுது. இங்கே சுதந்திரத்தோட யாராவது வாழ்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா இல்லைங்க. சிந்தனை வந்து எதை நோக்கி பயணம் செய்யுதோ அதே போல தான் அந்த பாதையும் நம்ம செல்கிற பாதையும் செயலும் அப்படி தான் இருக்கும். சில ஒரு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிலவங்களை பார்த்தீங்கன்னா தொண தொண தொணன்னு நல்லா பேசுவாங்க. இப்படி அவங்க நல்லா பேசுறதுனால அவங்க அறிவாளி அப்படின்னு சொல்லி ஆக மாட்டாங்கங்க. ஏன்னா பேசாமல் அமைதியாக இருந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க தெரியுமா, அவங்க சரியான புத்திசாலியாக இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் பொறுமை எவ்வளோ பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்த இடத்துல நீங்கள் வருவீங்க. அதனால நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் தளர விடாதீங்க. நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் சில இடத்துல முட்டாளாக நடிக்கணுங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? வாழ்க்கையில் அப்போ தான் நிறைய கற்றுக் கொடுக்கும், நிறைய கற்றுக்கலாம். உங்களுக்கு கோபம் வருதுன்னா அதை வந்து நீங்கள் அடக்கி ஆள கற்றுக்கொள்ளணும். கோபம் என்ன பிறரால் ஏற்படக்கூடிய குணம்தான் தவிர உங்கள் பிறவி குணம் அது இல்லைங்க. உங்களை ஒருத்தங்க வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்களா? நீங்கள் அவங்கள விட்டுருங்கங்க. தூக்கி எறிஞ்ச உறவை குப்பையில் தூக்கி போடுங்க. அதுக்கு பதிலாக வாழ்க்கையில் அனைத்து காரியம் வெற்றியை அடையணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துருங்க. இப்படி தன்னம்பிக்கை வளர்த்தா மட்டும்தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். அவங்கள தூக்கி போட்டுட்டு இருக்க போனவங்கள நினச்சி நினச்சி அழுதுட்டு இருந்தால் அங்கே வந்து ஏமாற்றம், அவமானம், தோல்வி இதுதாங்க வரும். தூக்கி போட்டுட்டு போனவங்கள குப்பையில் தூக்கி போட்டுட்டு நீங்கள் வாழறதுக்குள்ள வழியை பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. உங்களை தூக்கி போட்டுட்டு போனாங்க தெரியுமா? அவங்க கற்றுத்தந்த பாடம் எந்த புத்தகத்தில் போய் தேடி பார்த்தாலும் இருக்காதுங்க. அனுபவ பாடம். இதில் நீங்கள் நிறைய கற்றுருப்பீங்க. இது உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றி செல்ல ஒரு படிக்கல்லாக இருக்க போகுது பாருங்களேன். நீங்கள் நல்லவங்கங்க. நீங்கள் செய்த புண்ணியத்துக்கு கரெக்டான பதில் வந்து உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கடந்து வரும். ஒருத்தங்க நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது நம்மக்கிட்ட இருக்கும்போ இருந்தால் அது வந்து உண்மையான அன்பு இல்லைங்க. அவங்க துன்பத்தில், நம்ம துன்பம் ஒரு துன்பத்தில் இருக்கிறோம், அந்த நேரம் நம்ம கூடவே இணைஞ்சு இருக்கிறாங்க பாருங்க, அதுதாங்க உண்மையான அன்பு. பிரியாத உறவும் கூட அதுதான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துன்பப்படும் போது ஏதாவது உறவு உங்கள் கை பிடிச்சி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த உறவு ஒரு நாளும் விட்டுறாதீங்க. வாழ்க்கைங்கிறது உங்களுக்கான இடத்தை தேடுவது இல்லைங்க, உங்களுக்கான இந்த உலகத்தை உருவாக்குவதாங்க வாழ்க்கை. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நமக்கு ஏற்படக்கூடிய கசப்பான நிகழ்வுகள் தான் நல்ல பாடங்களை நமக்கு கற்று தந்துட்டு போகுது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வாழ்க்கை குறுகியதுங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? எத்தனை வருஷம் நம்ம வாழ்வோன்னு நமக்கு தெரியுமா? தெரியாதில்ல. ஆனால் கோபம் வந்து தேவையற்றது, அதை தூக்கி எறிங்க உங்கள் கோபத்தை. பயம் வந்து மோசமானதுங்க, அதை எதிர்த்து நின்னுங்க. நினைவுகள் வந்து இனிமையானது, அதை ரசிங்க. சில உறவுகளை பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு ஏற்றது மாதிரி பேசுவாங்க. இந்த உறவுகளை இரு கூட இருக்கிறத விட தனிமையாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நேரத்துக்கு ஏற்றாற்ப போல பேசுகிற உறவு உண்மையான உறவு இல்லை, அதை புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் அவமானமும் தோல்வியும் ஏற்படுதுன்னா இந்த ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னன்னு பார்க்குறீங்களா? உண்மையாக தான் இருக்கணும்னு இல்லைங்க, ஊமையாக இருந்தாலே போதும். சில இடத்துல ஜெயிக்கலாம், பல இடத்துல அவமானப்படாமலும் இருக்கலாங்க. நிச்சயமாங்க இறைவன் வந்து ஒரு சோதனைக்கு பின்னால் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தருவாங்க. நீங்கள் யோசித்து பாருங்க, உங்களுக்கு ஒரு சோதனை வந்திருக்க இந்த பிறகு ஒரு நிம்மதி உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கும். உங்களை வேண்டான்னு ஒருத்தங்க தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்களா? கவலைப்படாதீங்க. ஏன்னா வெற்றியை விட தோல்விக்கு வந்து பலம் வந்து அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வச்சுட்டு போயிருங்க, தோல்வி வந்து சிந்திச்சு வாழ வைக்கும். அதனால தூக்கி எறிஞ்ச உறவை துரத்தாதீங்க, தூக்கி குப்பையில் போடுங்க. குப்பையில் போட்டுட்டு அவங்க கண் காணும்படி வாழுங்கங்க. தூக்கி எறிஞ்சு போன உறவு உங்களுக்கு தேவையாங்க? தேவையே கிடையாது. உங்கள் அன்பை, உங்கள் உண்மையான மதிப்பை புரிஞ்சிக்காம தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு பின்னால் ஏன் துரத்திட்டு போகிறீங்க?
துரத்தாதீங்க. துரத்துறது முதல்ல நிறுத்துங்க. கெஞ்சாதீங்க, அதை நிறுத்துங்க. உங்கள் வாழ்க்கையை உயர என்ன பண்ணணுமோ அதை பார்த்து யோசிங்க, செயல்படுங்க, சிந்திச்சு செயல்படுங்க. வெற்றி வந்து சிரிச்சிட்டு போயிடும், ஆனால் தோல்வி வந்து சிந்திச்சு வாழ வைக்கும். நீங்கள் சிந்திச்சு வாழும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், சி you.